நான் பெற்ற இன்பம் பெருக இவையகம். திருமந்திரத்தினுடைய ஆயுள் பரீட்சையில் 774வது பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம உள்ளே இழுத்துட்டு வெளியே விடக்கூடிய மூச்சினுடைய காற்றின் தூரமானது 6 வருகடை தூரத்துக்கு போச்சுன்னா நம்முடைய வாழ்நாள் 80 ஆண்டுகள் அப்படின்னும், 7 வருகடை தூரத்துக்கு போச்சுன்னா நம்முடைய வாழ்நாள் 60 ஆண்டுகள்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ விறகடை அளவு அப்படின்றது நம்ம இந்த ஒரு விரலினுடைய அகலம் தான் ஒரு விறகடை அளவு. இப்போ 4 விறகடைங்கிறது இந்த அளவு, இந்த அளவு, 6 விறகடைங்கிறது இந்த அளவு, 7 விறகடைங்கிறது இந்த அளவு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மூக்குக்கு கீழே இந்த கையை வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு பட்டு நூல் வச்சுட்டு நீங்கள் உங்கள் மூச்சு விட்டு பாருங்கள். ஸோ இந்த நூல் ஆடுதான்னு சொல்லிட்டு அப்போ உங்கள் மூச்சு எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியும். 6 விறகடையா, 8 விறகடையா, இன்னும் அதிகமாக போகுதான்னு தெரியும். இந்த மூச்சினுடைய நீளம் எவ்வளோ அதிகமாக போகுதோ அவ்வளோவுக்கு உங்களுடைய வாழ்நாள் குறையும். இந்த மூச்சினுடைய அளவு எவ்வளோ கம்மியாக போகுதோ அவ்வளோக்கு உங்கள் வாழ்நாள் அதிகரிக்கும் அப்படின்றது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. இப்போ இறைவன் கொடுத்த மூச்சு உங்கள் கையில் இருக்குது. இந்த சிக்கனமாக செலவு பண்ணி உங்கள் வாழ்நாளை அதிகரிச்சுக்கோங்க. நன்றி.